நடிகர் விஜய் அவர்களை மாஸ் ஹீரோவாக மாற்றியது இவருடைய இசைதான். அவர் திருப்பாச்சியும் சிவகாசியும் இல்லைன்னா இன்றைக்கு அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்க முடியுமா?
ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாம்.
போட்டோ எடுத்தாச்சுன்னா உட்காருமா. கீழே சார்.
இயக்குனர் புரூனோ அவர்கள் தயாரிப்பில், திரு கே கிருஷ்ணராஜு அவர்கள் நடிப்பில், ஸ்ரீகாந்த் தேவா அவர்களின் இசையில் இசையின் நாயகன்.
சார் கொஞ்சம் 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 உட்காருங்க, அப்படியே உட்காருங்க. கொஞ்சம் கீழே அப்படியே உட்காருங்க, கொஞ்சம் உட்காருங்க. இங்க இந்த பக்கம் வாங்க. பின்னாடி ஒயிட் போ, ஒயிட் போ, பின்னாடி போ. இந்த பக்கம் வாங்க, இங்க வாங்க. இப்படி நில்லு, இப்படி திரும்புங்க.
வெங்கட் ஐயா ஸ்ட்ரைட்டாக நில்லுங்க.
ஆ
சார் வெங்கட் சார் ஸ்ட்ரைட்டாக நில்லுங்க.
Thank you நடிகர்கள் மற்றும் குழுவினருக்கு நன்றி.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் அம்மா. மியூசிக் போடாதீங்க, மியூசிக் போடாதீங்க. Copyright, copyright.
Sir திரும்பாதீங்க, அப்படியே இருங்க.
ஆ ரமேஷ் ஓகே, சரவணன்.
ஸோ ஒரு அற்புதமான இது, பாடல்கள் எல்லாம் மிக அழகாக இருந்தது. என் தம்பி வந்து மிரட்டிட்டான். எப்பவுமே அவர் மியூசிக் போட்ட படமெல்லாம் தான் விஜய்க்கு இன்னைக்கு வரையிலும் பேசக்கூடிய திரைப்படங்கள். நடிகர் விஜய் அவர்களுக்கு இன்னைக்கு வரையிலும் பேசணும். நடிகர் விஜய் அவர்களை மாஸ் ஹீரோவாக மாற்றியது இவருடைய இசைதான். அவர் திருப்பாச்சியும் சிவகாசியும் இல்லைன்னா இன்றைக்கு அவர் கட்சி ஆரம்பிச்சிருக்க முடியுமா? ஏன் தம்பி அப்படி நம்ம சொல்லக்கூடாது. நான் சொல்லலாம், விஜய் என் தம்பி தான், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அதுக்கு மிகப்பெரிய பிள்ளையார் சொல்லி உங்கள் படங்கள், உங்கள் இசை பட்டையை கிளப்பும். அதனால பார்த்தீங்களா ஆள் எப்படி இருக்கார் பாருங்க, மனசு மாதிரி பரந்த இதயம், பரந்த மனது, எல்லாத்தையும் பாராட்டுவான், எல்லாரும் சந்தோஷமா இருக்கும்னு நினைப்பாங்க. என் தம்பி, உனக்கு ஆண்டவன் எந்த குறையும் வைக்க மாட்டான். உன்னுடைய முழு அன்பையும் முழு திறமையும் வெளிப்படுத்தி இந்த படத்துக்கு மியூசிக் பண்ணியிருக்கேன்னு சொன்னீங்க பாருங்க, அதே இந்த படத்துக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி. நன்றி. இந்த படத்தில் இணைந்து பயணித்த அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்களுக்கும், கேமராமேன் ஆகட்டும், கேமராமேன் எங்கப்பா? வாழ்த்துக்கள் தம்பி, நல்லா இருந்தது.